மாலத்தீவுக்கு அதிபராக பதவி ஏறினதுல இருந்து மாலத்தீவு மக்களுக்கு நல்லது செய்கிறாரோ இல்லையோ, இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செஞ்சுட்டு வராரு மாலத்தீவு அதிபர் முகமது மெய்சு. மாலத்தீவுக்கு அதிபராக பதவி ஏற்ற உடனே மாலத்தீவு அதிபர்கள் இந்தியாவுக்கு தான் பயணம் மேற்கொள்வாங்க பாரம்பரியமா. ஆனால் நம்ம அதிபர் முகமது மெய்சு, மாலத்தீவு அதிபர் முகமது மெய்சு இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ளாம இந்தியாவுக்கு ஆகாத நாடுகளான Turkey அப்புறம் China வுக்கு பயணம் மேற்கொண்டாருங்க. அதோட நிற்காம Turkey அப்புறம் China கூட ஏகப்பட்ட டீல்ஸில் கையெழுத்து போட்டிருக்காப்புல. கூடுதலாக டர்க்கிட்ட இருந்து ஒரு ட்ரோனை வந்து வாங்கிட்டு வந்திருக்காப்புல. அந்த ட்ரோனை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். இந்த ட்ரோனை வந்து சும்மா வாங்கிட்டு வரலங்க. Turkey கூட $37 மில்லியன் டீல் போட்டுட்டு தான் இந்த ட்ரோனை வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த ட்ரோனுக்கு கொடுக்க வேண்டிய காசை இன்ஸ்டால்மெண்ட்ல கொடுக்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த $37 மில்லியன் மதிப்பு கொண்ட ட்ரோன் 2024ஆம் ஆண்டுல தான் மாலத்தீவுக்குள்ளேயே வந்திருக்குங்க. அதுவும் முகமது மெய்சு மாலத்தீவுக்கு அதிபரான பிறகுதான் இந்த ட்ரோன் வந்து மாலத்தீவுக்குள்ள வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி மாலத்தீவு அரசாங்கம் எப்படி தங்களோட கட்டுப்பாட்டில் இருந்த கடல் பகுதியை கண்காணிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசாங்கம் பரிசா கொடுத்த டார்னியர் அப்படிங்கிற ஏர்கிராஃப்டை பயன்படுத்தியும் HAL Hindustan aeronautics limited கொடுத்த துருவ் அப்படிங்கிற 2 ஹெலிகாப்டரை பயன்படுத்தியும் தான் மாலத்தீவு அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருந்த கடற்கரை அப்புறம் கடல் பகுதியில் வந்து கண்காணிச்சிட்டு இருந்தாங்க. India பரிசா கொடுத்த ஏர்கிராஃப்டை பயன்படுத்துறத தவிர்த்துட்டு $37 மில்லியன் மதிப்பு கொண்ட ட்ரோனை பயன்படுத்துகிற அளவுக்கு மாலத்தீவு வந்து ஒரு பெரிய பணக்கார நாடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலத்தீவு வந்து பெரிய பணக்கார நாடெல்லாம் கிடையாதுங்க. பெரிய கடங்கார நாடாக மாறிக்கிட்டு இருக்கு. 2023லேயே இவங்களோட கடன் எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா $4.038 பில்லியன். இதில் 25% கடனை யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா China கிட்ட இருந்து வாங்கியிருக்கானுங்க. இப்போ கடன் கொடுத்தவன் என்ன சொல்றானோ அதைத்தான் மாலத்தீவு அரசாங்கம் கேட்டாகணுங்க. அதுக்காக என்னெல்லாம் கதை விட முடியுமோ அந்த கதையெல்லாம் மாலத்தீவு அரசாங்கம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக ட்ரோனை பயன்படுத்துறீங்க, இந்திய அரசாங்கம் பரிசா கொடுத்த ஏர்கிராஃப்டை பயன்படுத்த வேண்டியதானே அப்படின்னு மாலத்தீவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர்கிட்ட கேள்வி எழுப்புனப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலத்தீவு பைலட்ஸால இந்த ஏர்கிராஃப்டை இயக்குறதுக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காப்புல. அதனால தான் இப்போ ட்ரோனை வந்து பயன்படுத்த போகிற மாதிரி ஒரு கதையை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. எதுக்கு இப்படி கதை விட்டுக்கிட்டே இருக்காங்க மாலத்தீவு அரசியல்வாதிகள், எதுக்கு இப்படி கதை விட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் நினைக்கலாம் இது அவங்க நாடு, இது அவங்களோட உரிமை அப்படின்னு சொல்லி நினைக்கலாங்க. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, India கொடுத்த ஏர்கிராஃப்ட்டும் ஹெலிகாப்டரும் செஞ்ச பணி என்ன, அந்த நாட்டில் போய் என்னெல்லாம் உதவி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நாம் கவனிக்கணுங்க. அதை கவனிச்சாலே இவங்க விடுறதெல்லாம் கதை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அது எதுக்காக அந்த கதை விடுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம்.
மாலத்தீவு அரசாங்கத்துக்கு எதுக்காக இந்திய அரசாங்கம் இந்த மாதிரி ஏர்கிராஃப்டை பரிசாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதைப் பொருள் கடத்தலை வந்து தடுக்கிறதுக்காக தான் இந்த ஏர்கிராஃப்டை வந்து பரிசாக கொடுத்துருக்காங்க. இந்த ஏர்கிராஃப்ட் மூலமாக தான் கடல் பகுதியை வந்து கண்காணித்து இந்த போதைப் பொருள் கடத்தலை வந்து தடுத்துட்டு இருந்தாங்க. வெறுமனே இந்த ஏர்கிராஃப்டை மட்டும் இந்திய அரசாங்கம் வந்து மாலத்தீவுக்கு வந்து கொடுக்கலங்க. அதனோட சேர்த்து ஃபாஸ்ட் பேட்ரோல் வெசல், அப்புறம் லேண்டிங் கிராஃப்ட் அசால்ட் ஷிப்பை மாலத்தீவோட MNDFன்னு சொல்லப்படுற மால்டீவியன் நேஷனல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதைத்தான் கோஸ்ட் கார்ட் ஷிப் ஹுராவியா MNDF வந்து பயன்படுத்திட்டு வராங்க. இந்திய அரசாங்கம் மாலத்தீவு அரசாங்கத்தோட சேர்ந்து 500 மெடிக்கல் இவாக்குவேஷனை வந்து செஞ்சுருக்காங்க. 2023 மட்டும் 131 மெடிக்கல் எவாக்குவேஷனை செஞ்சு 523 மாலத்தீவு மக்களோட உயிரை வந்து காப்பாற்றிருக்காங்க. இந்த ஏர்கிராஃப்டையும் ஹெலிகாப்டரையும் அதிகமாக எதற்காக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரிடர் காலங்களில் மக்களை வந்து குறிப்பிட்ட பாதிப்புக்குள்ளான இடங்கள்ல இருந்து மீட்டு சேஃப் ஜோனுக்கு கொண்டு வந்து அந்த மக்களுக்கு தேவைப்படக்கூடிய மருத்துவ வசதிகளை செஞ்சு கொடுத்து அந்த மக்களோட உயிரை வந்து காப்பாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2022 122 மிஷன்ஸ் கண்டக்ட் பண்ணி மாலத்தீவோட மேரிடைம் செக்யூரிட்டியை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் 450 மிஷன்ஸ் வந்து மாலத்தீவு அரசாங்கத்தோட சேர்ந்து இந்திய அரசாங்கம் வந்து செஞ்சிருக்காங்க. SARன்னு சொல்லப்படுற சர்ச் அண்ட் ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் ஈடுபடக்கூடிய டார்னியரும் ட்ரோனும் ஒன்னா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இந்தியன் மேரிடைம் ஃபவுண்டேஷனோட மேரிடைம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்புறம் வைஸ் பிரசிடென்டான அனில் ஜெய்சிங் வந்து கேள்வி எழுப்பியிருக்காருங்க. குறிப்பிட்ட இடத்த வந்து கண்காணிக்கிறதுக்காகவும் குறிப்பிட்ட டார்கெட்டை வந்து வீழ்த்துறதுக்காகவும் தான் ட்ரோன் வந்து பயன்படும். அந்த ட்ரோன் என்ன வேலை செஞ்சுச்சோ அந்த வேலையை மட்டும் இல்லாமல் மக்களுக்கு ஒரு ஆம்புலன்ஸாகவும் இந்த ஏர்கிராஃப்டை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற கருத்தை ரிட்டையர்டு கேப்டன் DK Sharma வந்து வெளிப்படுத்தியிருக்காருங்க. வருங்காலத்தில் உத்ரு திலா ஃபல்ஹு நேவல் பேஸில் மாலத்தீவு அரசாங்கம் ஒரு ஹார்பரை வந்து அமைக்க போகிறாங்க. இந்த ஹார்பர் அமைக்கிறதுக்காகவும் ஒரு டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை India சார்பாக மாலத்தீவு வளர்ச்சிக்காக இந்திய அரசாங்கம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட உதவிகளை மாலத்தீவு அரசாங்கத்துக்கு இந்திய அரசாங்கம் செஞ்ச போதிலும் எதுக்காக அவங்களோட அரசியல் நிலைப்பாட்டை இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார வீழ்ச்சி மாதிரி மாலத்தீவுலையும் ஏற்பட்டுறக்கூடாது. மாலத்தீவில் வருங்காலத்தில் இந்த மாதிரி சம்பவங்கள் ஏற்பட போகுது. இருந்தாலும் அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் மாலத்தீவு அரசாங்கம் ஏகப்பட்ட அந்தர் பல்ட்டியை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமான காணொலிகளை வந்து நம்ம சேனலில் வந்து வெளியிட்டிருக்கோங்க. இதுக்குன்னு தனியாக பிளேலிஸ்ட் இருக்குது. Maldives தமிழ்னு தனியாக பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. காணொலி பார்த்தமைக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.